வணக்கம் நண்பர்களே, welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் இளம் பச்சை நிறம். பொறுமை காக்க வேண்டிய நாளாகும், மதிப்பு அதிகரிக்கும் நாளாகும். அதே மாதிரி அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதே மாதிரி நண்பரிடத்தில் ஒற்றுமை மேம்பாடுக்கான வாய்ப்பு இருக்கும். வரவுகள் ஏற் வரவுக்கேற்ற ஏற்ப செலவுகளும் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி சகோதர வழியில் அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அடுத்தவருடைய கருத்து வேறுபாடு மதிப்பளித்து செயல்படுவது நல்லது. நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்ப்பது நல்லது. பழைய சிக்கல்கள் கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உயர் அதிகாரி இடத்துல கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. சுபம் நிறைந்த நாளாகும், வெற்றி நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் இளம் பச்சை நிறம். சரிங்களா? பொறுமை காக்க வேண்டிய நாளாக கண்டிப்பாக இருக்கும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டு ப்ளஸ் மூணுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இடபம். இடபத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் சிவப்பு நிறம். சிவப்பு நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மாற்றம் ஏற்படக்கூடிய நாளாகவும், தாமதங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும், அதே மாதிரி வந்து ஏற்ற இறக்கங்கள் உண்டான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். ஒரு சில டிராபேக் கண்டிப்பாக இருக்கும் உங்கள் செலவு இன்றைக்கி இன்றைக்கான ராசி பலனில். உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வம் வழிபாடு ரொம்ப முக்கியம். செயல்பாடுகளில் சற்று கவனம் தேவை. அதே மாதிரி மறைமுகமான நெருக்கடிகள் ஏற்படக்கான வாய்ப்புகள் இருக்கும். சக ஊழியரிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரத்தில் எதிர்பார்ப்ப சில உதவிகள் கிடைக்கிறதுக்கும் கொஞ்சம் சா தாமதமாக இருக்கிற வாய்ப்பு இருக்கும். உடன் பிறந்தவருடைய அனுசரித்து செல்வது நல்லது. உடல் ஆரோக்கியம் ஏற்ற இறக்கமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். நீங்கள் அதை செய்யுங்க. சரிங்களா? அதே மாதிரி ஆறு ப்ளஸ் ஒன்பதுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரிங்களா? ஆர்வம் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி பயணங்கள் மேம்படுறதுக்கான வாய்ப்புகளும் உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. பேச்சுக்களில் சற்று நிதானித்து பயணம் பேச வேண்டிய நாளாகவும், அதே மாதிரி பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் ஆர்வம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சகோதர வழிகள் அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும், திடீர் பயணங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். மனதில் கற்பனை சார்ந்த விஷயங்கள் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சுபகாரிய தொடர்பான விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில நேரங்களில் சில உதவிகள், முக்கியமான உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். மகிழ்ச்சி நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மஞ்சள் நிறம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் சந்திர நிறம். சரிங்களா? சாதகமான நாளாகவும் அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி உறவுகளில் சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கும். விவாதங்கள் கொஞ்சம் சா சாதகமாக பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி முடிவுகள் ஏற்ப செயல்படுவது நல்லது. அதே மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனைகள் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அனுகூலங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அரசு சார்ந்த வழிகளில் உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மனதில் புதிய அறிமுக புதிய மனிதர்களுடைய அறிமுகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். புதிய பொருட்கள் வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். அன்பு நிறைந்த நாளாகவும் வெற்றி நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா தெற்கு. ராசியான நிறம் வந்து உங்களுக்கு சந்தன நிறம். சந்தன நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டு ப்ளஸ் மூணுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு. ராசியான நிறம் சிவப்பு நிறம். மாற்றங்கள் ஏற்படும் நாளாகவும் புதுமையான ஒரு நாளாகவும் அதே மாதிரி தாமதங்கள் விலகும் நாளாகவும் இருக்குது. சரிங்களா? கொடுக்கல் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீர்கள். நண்பர்களிடத்தில் வந்து விட்டு கொடுத்து பேசுவது நல்லது. விட்டு கொடுத்து போகிறது பேசுவது நல்லது. அதே மாதிரி மாற்றத்தை உருவாக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். தவறிய சில முக்கிய பொருட்கள் திரும்பி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். வியாபாரத்தில் சில அனுபவங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். புதிய அத்தியாயம் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். நிர்வாகத்துறையில் திறமைகளை வெளிப்படுத்தி முயற்சிகள் மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி தாமதங்கள் விலகவும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பாராட்டுக்கள் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை தென்கிழக்கு. ராசியா நிறம் சிவப்பு நிறம். சரிங்களா? அதே மாதிரி ஒன்பது ப்ளஸ் ஒன்று அப்படிங்கிறது உங்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு. ராசியா நிறம் வந்து சிகப்பு நிறம். சரிங்களா? வருத்தங்கள் நீங்கும் நாளாகவும் மகிழ்ச்சியான ஒரு நாளாகவும் அதே மாதிரி ஈடுபாடுகள் ஏற்ற நாளாகவும். ஏதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை செய்கிறீங்கன்னா அது ரொம்ப ஈடுபாடோடு செய்து முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏதாவது புதிய முயற்சிகள் இன்றைய நாள் நீங்கள் போடும்போது அது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரியா? அதை நீங்கள் செய்யுங்க. சரிங்களா? கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தனவரவு தேவைக்கேற்ப கிடைக்கும். இழுபறியான சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான செய்திகளாக கிடைக்கும். அதே மாதிரி வருகை சார்ந்த, அதாவது உறவினர்களுடைய வருகை சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் மறையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சில சோர்வுகள் இருந்தாலும் உங்களுக்கு இன்றைய நாள் ஒரு சூப்பரான நாளாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு. ராசியான நிறம் இளம் சிவப்பு நிறம். சிவப்பு நிறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு மூணு ப்ளஸ் அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம். துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு. ராசியான நிறம் சாம்பல் நிறம். புரிதல் ஏற்படக்கூடிய நாளாகவும் அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் கையிருப்புகள் குறையும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரி, அதே மாதிரி வேலை தன் வேலையில் வந்து தன்னை தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் பலமான முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். புரிந்து கொண்டு சில விஷயங்களை செயல்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கும். முன்கோபமின்றி செயல்படுவது நல்லது. அதே மாதிரி அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் மனமாற்றம் ஏற்படக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஆடம்பர செலவுகள் கையிருப்புகள் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு. ராசியா நிறம் சாம்பல் நிறம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ப்ளஸ் அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைய நாள் விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் ரோஸ். புரிதல் மேம்படக்கூடிய நாளாகும். உற்சாகம் உண்டான நாளாகும். சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும் நாளாகும். அதே மாதிரி குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. உயர் பொருட்கள் வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி மதிப்பு மரியாதை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். புதிய நண்பர்களால் உற்சாகமான சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். வியாபாரத்தில் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உத்தியோகத்தில் ஒத்துழைப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். போட்டியின்றி சாதகமான சூழ்நிலை உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் ரோஸ் நிறம். சரிங்க, ரோஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று ப்ளஸ் அஞ்சுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியான நிறம் வந்து உங்களுக்கு வெள்ளை நிறம். சரிங்களா? மதிப்பு கூடும் நாளாகும். அதாவது ஒப்பந்தம் சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும் நாளாகும். ஈர்ப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து உங்கள் கருத்து வேறுபாடுகள் மதிப்பு அளிக்கக்கூடிய வாய்ப்பும், நெருக்கமானவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். தனிப்பட்ட ஒப்பந்த சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிவதற்கான வாய்ப்பு இருக்கும். பணிபுரியும் இடத்துல வந்து புதிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மனதில் இருந்த கவலைகள் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கால்நடை மீதான ஆர்வம் அதிகரிக்கான ஈர்ப்பு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உயர் அதிகாரிகளுடைய இடத்துல சவாலான பணிகளை செய்து முடிப்பீர்கள். பெருமை க பெருமை பேசக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஒரு அருமையான ஒரு நாளாகும். பாராட்டுகள் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். ச சவால்களை வந்து தவிடுபடியாகக்கூடிய ஒரு நல்ல நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு இது வரைக்கும் இருந்த எல்லாத்தையுமே தூள் தூளாக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? தடைகள் இருந்தாலும் அது விலகிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளாக இருக்கும். சரி பாருங்க, ஒரு ஆலய வழிபாடு செஞ்சு இன்னும் கூட உங்களுக்கு மென்மையான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியான நிறம் வந்து உங்களுக்கு வெள்ளை நிறம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சு ப்ளஸ் ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்துக்கு பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் சிவப்பு நிறம். சரிங்களா? மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகும். ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி உடன் இருப்பவர்களுடைய பற்றி புரிந்து கொள்வது நல்லது. அதே மாதிரி மாறுபட்ட கருத்து வேறுபாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அதே மாதிரி நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய நண் வாய்ப்புகளும் இருக்கும். நண்பர்களில் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகும். வேலை வேலை சார்ந்த மாற்றங்கள் எண்ணம் குறித்த மேலோங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி சக ஊழியரிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. புதுமையான சில விஷயங்கள் மீது ஆர்வம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வரவு நிறைந்த நாளாகும். செல்வாக்கு நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியா நிறம் சிவப்பு நிறம். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு ப்ளஸ் ரெண்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி நாளை பொறுத்த வரைக்கும் வடக்கு, ராசியா நிறம் நீல நிறம். சரிங்களா? அலைச்சல்கள் ஏற்படும் நாளாகவும் உதவிகள் கிடைக்கும் நாளாகவும் நட்பு விரிவடையும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நினைத்த காரியங்களில் அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உறவுகளை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதே மாதிரி அதிகாரிகளுடைய ஆடம்பர பொருட்கள் வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்பு இருக்கும். கடன் சார்ந்த எண்ணங்கள் உங்களுக்கு சாதகமான உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். விவசாய பணிகள் ஆலோசனை பெற்று பிறகு செய்வது நல்லது. வீடு வீடு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உயர் அதிகார இடத்துல நட்பு பாராட்டக்கூடிய நாளாகும். அதே மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு சாதகமான பொருட்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு கடன் கேட்டு போனால் கூட அது இன்றைய நாளில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கும். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் நீல நிறம். நீல நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று ப்ளஸ் ஒன்பது அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் இளம் நீல நிறம். சரிங்களா? தீர்வுகள் கிடைக்கும் நாளாகும். ஆதரவான ஒரு நாளாகவும் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நாளாகவும் இருக்குது. சொத்து பிரச்சனைகள் தீர்வுக்கு வரக்கூடிய நாளாகவும் அதே மாதிரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிரபலமானவருடைய ஒத்துழைப்பு மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி தனிப்பட்ட முறையில் சில முடிவுகள் எடுப்பீர்கள். உடன் பிறந்தவருடைய ஆதரவு இருக்கும். அதே மாதிரி சலுகைகளை சரக்குகள் சரக்குகள் வந்து உங்களுக்கு சலுகை விலையில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். அதாவது நீங்கள் தொழில் சார்ந்த சரக்குகள் வந்து உங்களுக்கு ஆதாய விலையில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உயர் அதிகார இடத்துல ஆதரவும் அன்பும் பாராட்டுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். முயற்சிகள் எதிலும் வெற்றி காணக்கூடிய நாளாக இருக்கும். நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உதவிகள் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளில் ஏதாவது நீங்கள் முக்கியமான பணிகள் செய்யும்போது உங்களுக்கு இன்றைக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? சொத்து சார்ந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு தீர்வுக்கு வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் இளம் நீல நிறம். சரிங்களா? நீல நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று ப்ளஸ் ரெண்டு அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.